5 மணிக்கு
வாங்க, வணக்கம். துள்ளுவதோ இளமை அப்படிங்கிற மாதிரி மனம் பாரமாக கனத்து கிடக்கையில் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மனதுக்கு அவ்வளவு நிம்மதியாக இருக்கும்.
பார்க்க
ரிலாக்ஸேஷனுக்காக இந்த வீடியோ. கலர் கலராக அந்த மீன்கள்லாம் எப்படி துள்ளுதுன்னு பாருங்கள்.
சந்தோஷம்.
எவ்வளோ சந்தோஷமாக தெரியுதுன்னு பாருங்கள். நமக்கு மனதுக்கு எவ்வளவு துயரமாக துக்கமாக பாரமாக இருந்தாலும் இந்த மீன்களோட துள்ளலை பார்த்தா நம்ம மனசு லேசாயிரும்.
ஸ்பீடாக பேசு, சத்தமாக.
எவ்வளவு மகிழ்ச்சியாக துள்ளி ஓடுதுன்னு பாருங்கள். அழகோ அழகு, பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. அது ஓடுறது ஒடியாறது, கலர் கலராக மீன்கள், கண் கொள்ளா காட்சி, கண்களுக்கு அழகிய விருந்து. எவ்வளவு நேரம் பார்த்தாலும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குது. வண்ண வண்ணமயமான மீன்கள். இந்த மீன் தொட்டியை வீட்டில் வச்சுருந்தா வாஸ்துக்காக நல்லதுங்க. வீட்லேயும் எந்த நேரம் மகிழ்ச்சியாக இருக்கும். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிளாக் கலர் ஃபிஷ்ஷஸ் பாருங்கள், அழகாக இருக்குது.
இந்த குரோட்டன் செடிக்கு நடுவில் இது பாருங்க, ஒரு மீச மீன். இது இது பக்கெட் ரொம்ப குட்டியாக வாங்கிட்டு வந்ததுங்க. நல்லா இது பெருசாயிருச்சு. இது வந்து இந்த ஃபைட்டர் ஃபிஷ்ஷஸ்ன்னு அதோட குட்டிகள் இதில் நிறையா இருக்கும். குட்டி குட்டி மீனாக இருக்குது பாருங்க. இது தூதுவளை. தூதுவளை சளிக்கு ரொம்ப நல்லதுங்க. தூதுவளை பழம், காய், பூ எல்லாமே இருக்குது பாருங்கள். ரசம் வச்சு சாப்பிட்லாம், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். சளி, இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாமே கேட்கும். செம்பருத்தி பூ, இது ஒரு விதமான செம்பருத்தி பூ பாருங்கள். இது வந்து சீனியா பூன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், சீனியா பூ. இது செம்பருத்தி. இது வந்து பாரிஜாத மரங்க. இன்னும் பூ பூக்கல, பூ பூத்தா அது ஒரு வீடியோ போடுறேங்க. இது பாரிஜாத மரம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.